அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகுது, அவங்களுடைய நிதி நிலைமை, உடல் ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவு, திருமண நிலை, உத்தியோகம், தொழில்னு இவங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையவே முன்னேற்றம் செய்வதற்கான சில முக்கியமான பூஜை புனஸ்காரங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை என்ன பரிகாரம் செய்யணும்னு தெரியாமல் இருக்கீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய என்ன விதமான சந்தேகமாக இருந்தாலும் அதை சொல்லும்போது அவங்க அதுக்கான தீர்வுகளை கொடுக்க காத்திருக்காங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் செழிப்பான உத்தியோக நிலையையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிர்வாகத்தில் அலுவலக ரீதியான எல்லா விதமான வலுவான ஆதரவுகளையும் நீங்கள் பெறுவீங்க. தனிப்பட்ட வளர்ச்சியை எளிதாக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். புதுமையான பங்களிப்புகளுக்கு காரணமாக நீங்கள் அங்கீகாரம் பெறுவீங்க. அதுக்கான பாராட்டுகளையும் வெகுமதியையும் பெறக்கூடிய நிலை ஏற்படுது. புதிய தொழில் முயற்சி தொடங்க நினைக்கிறவங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது. தங்களுடைய திட்டங்களை தள்ளி போட வேண்டாம். தற்போது இருக்கக்கூடிய வணிக உரிமையாளர்கள் தகுந்த தருணத்தில் நல்ல முதலீடுகளை பெறும்போது கண்டிப்பாக கணிசமான வருமானத்தை எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் தொடர்புகள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமானதாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினரிடையே நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதல் வாழ்க்கையில நல்லிணக்கத்தை சீர்குலைக்க ஏதாவது ஒரு வகையில வெளித்தரப்பினர் அவங்களுடைய எல்லா விதமான முயற்சியையும் எடுப்பாங்க. இதனால வெளித்தரப்பினருடைய முடிவுகளையும் அவங்களுடைய பேச்சையும் தவிர்க்கிறது நல்லது. திருமண உணர்வு மகிழ்ச்சியாகவும் பலமானதாகவும் இருக்கும். பங்குதாரர்கள் ஒருவருக்கொருவர் வளர்ச்சியை அசைக்க முடியாத ஆதரவையும் பெறுவீங்க. உடல் மனம்னு ரெண்டுமே ரொம்ப சிறப்பான ஆரோக்கியத்தோடு இருக்கும். இந்த நேரத்தில் தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே பாராட்டத்தக்க வகையில் செயல்படுவீங்கன்னு எதிர்பார்க்கலாம். காதல் தொடர்புகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமானதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குடும்ப உறுப்பினர்கள் பொதுவாக இந்த மாதத்தில் தங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கொடுப்பாங்க.
காதல் வாழ்க்கையின அமைதியை சீர்குலைக்கிற வகையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். எந்த ஒரு வெளிப்புற காரணிகளையும் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவங்களே பேசி தீர்க்கிறது நல்லது. எந்த ஒரு வெளிப்புற காரணிகளையும் ரெண்டு பேருக்கிடையே கொண்டு வருவது நல்லதல்ல. மேலும் இதன் மூலியமாக உறவு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் கூட்டாளர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வளர்ச்சியை தொடர்ந்து ஆதரிக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. பெற்றோருடனான உறவு நேர்மறையானதாகவும் ரொம்பவே அற்புதமானதாகவும் இருக்கும்னு சொல்லப்படுது. பெரியவங்களுடனான தொடர்பு சுமூகமாக இருக்கும். நட்பும் வலுவான ஆதரவு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆங்காரகன் பூஜை செய்யறது மூலியமா திருமண உறவுல ஏற்படக்கூடிய சில சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து திருமண உறவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். இதன் மூலியமா உங்களுடைய திருமணத்துல நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது ஸ்திரமாகவும் வலுவாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் உட்பட உங்களை சுற்றி இருக்கவங்களிடமிருந்து பல்வேறு வகையான ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இந்த ஆதரவு உங்கள் நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது ஆறுதலையும் நம்பிக்கையும் தரக்கூடிய விதமாக அமையுது. சாதகமான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு புதிய முதலீடுகள் தொடங்க இது சிறந்த தருணமாக இருக்கும். குறிப்பாக பங்கு சந்தை மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் உங்களுக்கு வெற்றிகரமான சாதகமான வாய்ப்பு இருக்குது. இந்த நிதி நிலை நிதி முயற்சிகளில் ஈடுபடுவது உங்கள் நிதி சம்பந்தமான பாதகமான விளைவுகளை தவிர்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் சாதகமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இதை தக்க வைக்கணும்னா சனி பூஜையை மேற்கொள்ளுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் செழிப்பான உத்தியோக நிலையை வளர்க்க வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. தனிப்பட்ட வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் வளர்ச்சிக்கு இது உங்களுக்கு எது எளிதாக ஒரு ஒரு முயற்சியை ஏற்படுத்தும். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளுக்கான அங்கீகாரமும் பாராட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பம், வணிக செயல்முறைகளில் இல்லை அவுட் சோர்சிங் வல்லுநர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. நம்பிக்கைக்குரிய காலத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. கல்வியாளர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த பள்ளி அல்லது கல்வி நிர்வாகத்திடமிருந்து சாதகமான நற்பெயரையும் பாராட்டையும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நிலை ஏற்படும். சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நிர்வாகத்திடமிருந்து அங்கீகாரம் பெற கணிசமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். சிறிது தாமதமானாலும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கு. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல கண்டுபிடிப்புகளுக்கு ஒப்புதல்கள் பெற நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆனால் ஒப்புதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகக்காரகராக இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபட்டு அவருக்கு புதன் பூஜை செய்யும்போது இந்த நிலையை நீங்கள் மேம்படுத்தலாம். அதே போல் உங்களுக்கு உத்தியோகத்தில் வெற்றி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் மேற்கொள்றதுக்கு இது தவறுகளை ஏற்படுத்துகிற நிலையை ஏற்படுத்துது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். முழுவதுமாக தயாராகிற வரைக்கும் உங்கள் திட்டத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய நேரம் ஆனாலும் நேர மேலாண்மை ரொம்பவே அவசியம். திட்டமிட்டு இந்தந்த வேலையை இப்போ செய்யணும் அப்படின்னு நீங்கள் திட்டமிடும் போது மட்டும்தான் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் கூட்டு தொழில் மேற்கொள்கிறது அந்த அளவுக்கு சிறந்ததாக இல்லை. அதன் மூலம் சிக்கல்களும் மோதல்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்கள் வெற்றியை பாதிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கும். திட்டமிட்டு சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழில் செய்யறது மூலியமா தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக பெறலாம். இந்த மாதம் முழுக்க உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் அனுபவிக்கலாம். ஒட்டுமொத்த நல்வாழ்வு சிறப்பாகவும் வலுவாகவும் இருக்கும். ஒரு சீரான மற்றும் நேர்மறையான வாழ்க்கை முறைக்கு இது உங்களுக்கு வழிவகுக்கும். ஆனாலும் சில தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக முகத்துல பரு அல்லது முகப்பரு வடிவில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில பொதுவாக தீவிரமானது அல்லது மருத்துவ நிபுணரிடம் ஆலோசனை பெறுவதே நல்லது. அதாவது இந்த விஷயம் தீவிரமானதாக இருக்காது, ஆனாலும் நீங்கள் போய் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் படியும் அவங்களுடைய உதவியின் படியுமா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். வழக்கமான பரிசோதனை அல்லது தோல் மருத்துவருடைய ஆலோசனை மூலியமாக தெளிவான சருமத்தை பராமரிக்கவும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஏதாவது சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முன்னாடி அதை தீர்க்கவும் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சுக்கிர பூஜை செய்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பம் மற்றும் இடைநிலை கல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி குறிப்பிடத்தக்க வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. பட்டதாரி மாணவர்கள் ஆசிரியர்களின் சிறந்த ஆதரவை பெற இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். சிறப்பாக கல்வி பயிலக்கூடிய நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெற்றியை பெறுவதற்கு சாதகமான வாய்ப்பையும் நீங்கள் பெறுவீங்க. வெளிநாட்டில் முதுகலை படிப்பை தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பாராட்டுக்குரிய கல்வி சாதனைகளை பெற இது சிறந்த தருணமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதலாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையில் ஈடுபட்டிருக்கிற மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆய்வறிக்கைகள் அங்கீகரிக்கப்படுவதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பிரகஸ்பதி பூஜை செய்யறது மூலியமாக கல்வியில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். ஏன்னா கல்விக்கான ஒரு காரகர் அப்படின்னா அது பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. அவர் வழிபடும் போது கல்வியில் நல்ல மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் பிரகஸ்பதி பூஜை செய்யறது மூலியமாக மாணவர்கள் உங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க.
தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மேலும் இந்த பூஜைகள் செய்கிறது மூலியமாக இந்த மாதத்தை இன்னமும் நீங்கள் மேம்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.